இந்த நைட்டு பட்டுப்பேன். இங்கே அமுகம், இங்கே இங்கே இங்கே.
நீ ட்ரெஸ்ஸோட படிப்பியா, ட்ரெஸ் இல்லாமல் படிப்பியா?
ஹாப்பி எண்டிங்கு
இருக்கும் ப்ரோ. மசாஜ் எடுக்கலாம், எடுக்க வைக்கலாம், கொடுக்கலாம், கொடுக்கலாம்,
நூறுரூவா கொடுங்க. ஹாப்பி எண்டிங்கு
என்னது?
செம்ம குளு குளுன்னு இருக்கும்.
மாப்பிள்ளை கொடுக்கலாம்.
ஐயோ ஐயோ,
குளுக்குள்ள இருக்குமா? ஐயோ ப்ரோ, நான் இல்லை ப்ரோ, மசாஜ் தெரபிஸ்ட் உள்ளக்கிறாங்க ப்ரோ.
டேய் இங்க எங்கடா வர பாயிர, எங்க பாரு தெரியல.
உன் மூக்கு அழகா.
எதுக்கு இந்த மாதிரி பண்ற?
நானும் நீயும் கிஸ்தி கொடுத்தா ஒதுரோ ஒதுரோன்னு சத்தம். பல்ல கீழே பல்ல வழுக்குனா நாலு வருஷம் நாமும். ஏய் என்னடி ராக்கம்மா பாவாடை கிஞ்சி பாகிஸ்தான் தெரியுதடி. அந்த தைக்க வந்த டெய்லருக்கு மலைப்பாம்பு கிளம்பி குத்தாட்ட போடுதடி. ஏ பாப்பா ஏ பாப்பா.
ஹலோ ரொம்பா, உனக்காக மசாஜ் ரெடி பண்ணி வச்சுட்டு ரூமை ரெடி பண்ணி வச்சுட்டு கார் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கேப்பா இருக்க? வரையா இல்லையா? வேறு ஆளை புக் பண்ணவா?
Hi bro,
ஆ வாங்க ப்ரோ, நல்லா இருக்கிறீங்களா?
பிஸ்னஸ்ல எப்படி போகுது ப்ரோ?
நல்லா போகுது ப்ரோ. நீ தான் எங்கே சைடு, நீ தான் ஆளை காணோம்.
நான் தான் ஆளே காணா.
ஆ எல்லாம் ப கேர்ள்ஸ் எல்லாம் உன்னை கேட்குறாங்க.
ஆடி லிஸ்ட்டு தான் நம்மளுக்கு.
என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க கேர்ள்ஸுங்க? எப்போ பார்த்தாலும் இவர் வருவாரா வருவாரா வருவாரான்னு கேட்குறாங்களே.
என் மேலே எம்மா தொட்டா சில்லுங்க எனக்கு.
அப்படியா? நீ தொட்டா சிங்கமா, அவங்க அவங்க தொட்டா உனக்கு?
அவங்க தொட்டதை நம்மளுக்கு சில்லுங்க.
சரி, என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க? அந்த போன டைம் வந்து மசாஜ் பண்ணல, அந்த பொண்ணை என்ன பண்ணி வச்சிருக்க?
ம், அது சும்மா ஜாலியாக இப்படிதான் போடுவேன்.
எங்கேயும் தொடக்கூடாதான் தொட்டு வச்சுக்கிறியா? ஜாலியாக இருந்தியா? விட்டா என்னையும் இது பண்ணுற போலது, ரேப் பண்ணுற பொழுது.
நம்ம ஃப்ரெண்டு நம்ம ஃப்ரெண்டு நேற்று ஃபோன் பண்ணேன்னா நம்ம ஃப்ரெண்டு
வாங்க ப்ரோ, பார்க்கவே இல்லை உங்களை. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குங்க.
ஆமாம், சொல்லியிருந்தியா அவரா?
அவர். ஆமாம்
ஆ ஆ என்ன கல்யாணம் வச்சுருக்காரா?
ஆமாம்.
அது ஆச்சுங்க ப்ரோ.
சரி, எப்போ ப்ரோ கல்யாணம்?
இப்போதான் ஒரு ஒரு வாரம் ஆகும்.
சரி ப்ரோ, வாங்க, மசாஜ் பண்ணுங்கள். வாழ்க்கை வாழ்க்கையில் பல மசாஜ் ப்ரோ.
அப்படின்னாங்க ப்ரோ.
இப்படி அமுகம்
நீ கற்றுக்குன்னு போயிட்டோம், நீ வீட்லேயே அமுக்கலாம், இல்லை உனக்கு அமைக்கவும் விடுவாங்க. நீ எப்படி நடந்துக்க போகிறேன்னு சொல்லிட்டு கற்றுருவாங்க ப்ரோ. இது ஒரு ட்ரைனிங் பாடசாலை இது.
எம்பெல்லாம் எம்பெல்லாம் இந்த நைட்டு பட்டுப்பேன். இங்கே அமுகம், இங்கே இங்கே இங்கே.
நீ ட்ரெஸ்ஸோட படிப்பியா, ட்ரெஸ் இல்லாமல் படிப்பியா?
நான் இவ்வளோ சார்ட்ஸோட போட்டுன்னு ப படுத்துனுப்பேன்.
அவ்வளோ சாட்டோட போட்டியா?
ஷார்ட்ஸு ஷார்ட்ஸு ஷார்ட்ஸை போட்டுன்னு இவ்வளோ ஷார்ட்ஸை போட்டுன்னு ஸ்டைலாக பட்டுனுப்பேன்.
ஐயோயோ. ஆ
தூங்கிடுவ.
அந்த பொண்ணு மசாஜ் பண்ணால் மசாஜ் பண்ண விடாமல் கை இந்த முடி வச்சு ஒரு மாதிரி பண்ணுறதும், கை எடுத்து போய் வேறு இடத்துல வைக்கிறதும், அது மாதிரிலாம் பண்ணலாமா?
ம், இதெல்லாம் இதெல்லாம் ஓவரு. நீ எப்படி இருக்கிற பத்தியா? பேச்சு பேச்சாகணும், அப்புறம் மூச்சு இருக்காது உனக்கு.
ஆ சரி, ஆ சரி.
ம்,
அப்புறம் சொல்கிறது சொல்கிறேன் ப்ரோ.
உண்மையாடா அது?
ஆமாம். உனக்கு கண்ணாடி பாரு. ம், இவர்
பாருப்பா,
ஏன் அப்புறம் ஏன்
விஜய் நினைப்பு.
நல்லா தான் இருக்கார், ஹீரோ மாதிரி தான் இருக்கார்.
நான் விஜய் அசிங்கண்ணா.
ஹீரோ தான் இப்போ அவர். ஆ
விஜய் தானே அவ்வளோ அழகு தெரியுமா? விஜய் விஜய் காதூஸ் இருப்பார் இவரு.
ஆமாம், அழகாக மாற்றிடலாம்.
இவரில் அடுத்த விஜயா,
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சரி ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணால் அவரும் தக தகன்னு முன்ன போகிறாரு.
அடுத்த விஜயா.
இருக்கட்டும் இருக்கட்டும்
விஜய் புள்ள கால் தோசை இருப்பாரா? அது விடு. ஹாப்பி எண்டிங்கு
இருக்கும் ப்ரோ. மசாஜ் எடுக்கலாம், இருக்க வைக்கலாம், இருக்கும் இருக்கும் இருக்கும்.
இவருக்கோ கொடுங்க. ஹாப்பி எண்டிங்கு
அப்படின்னாங்க ப்ரோ.
ஹாப்பி எண்டிங் எனக்கு குத்திங்களா? இவருக்கோ கொடுங்க ஹாப்பி எண்டிங்கு.
அதே நானும் கொடுத்தேன் ஹாப்பி எண்டிங்க.
ஆமாம், நீ தானே
என்ன கேட்டு கேட்குறீங்க?
என்னதுங்க அப்படின்னா?
கொடுத்தீங்க.
ஆ நான் கொடுத்தேனா? நீ மசாஜ் ஒரு கேர்ள்ஸாக கூட பண்ணுறான்.
ஹாப்பி எண்டிங்னா என்ன தெரியுமா? செம்மையாக இருக்கும், குளு குளுன்னு இருக்கும், ஏசிலே இருக்கிற மாதிரி இருக்கும்.
இல்லை ப்ரோ, கேர்ள்ஸாக கூட மசாஜ் பண்ணுறான். உள்ளுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க இவங்க ரெண்டு பேரும் தான் தெரியும். என்கிட்ட கேட்குறாரு ஹாப்பி எண்டிங் கொடுத்தேன்றாரு.
இவர் எனக்கு குத்திங்க, இவருக்கோ கொடுங்க ஹாப்பி எண்டிங்கு.
ஹாப்பி எண்டிங்னா கடையில் வைக்கிற பொருளா என்ன? கொடுக்கலாம் கூட,
என்னது?
செம்ம குளு குளுன்னு இருக்கும்.
மாப்பிள்ளை கொடுக்கலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ
உள்ளுக்குள்ளே இருக்குமா? ஐயோ ஐயோ என்ஜாய் பண்ணிருக்க போல இது பயங்கரமாக.
அடி பண்ணும்.
நீ சொல்கிறத பார்த்தா.
சேமா கொடு.
கொடுக்குறான் கொடுக்குறான், வர வச்சு கொடுக்க வேண்டியது தான். போக போகிறாரு, உள்ளே போனால் கொடுக்க போகிறோம்.
ஸ்பெஷல் மசாலா தோசை தருவாங்க அம்மா, உனக்கு சூடாக.
Special massage bro.
Special masala சூடாக தோ தோசை தர மாட்டியா? சாப்பிட்டு முடிச்சோடனே உள்ளே எட்டுன்னு பண்ணுவேன்.
காப்பி தான் தருவோம். காப்பி இல்லை க்ரீன் டீ அந்த மாதிரி கொடுப்போம்.
இல்லை என்னதுங்க ப்ரோ?
ஒரு மசாஜ் முடித்தா ஒரு க்ரீன் டீ கொடுப்போம்.
இல்லை ஓப்பனாக சொல்லுங்கள், என்னது எனக்கு புரியலைங்க ப்ரோ.
இல்லை ப்ரோ, ஒரு நார்மலாக ஒரு மசாஜ் பண்ணால் பாடி ஹீட் ஆகிடும்.
ஆ
ஹீட் ஆகிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, செல்ஃபாக அந்த கொஞ்சம் இது பண்ணிக்க சொல்லுவாங்க. அதை தான்
நே நே சா வெளியே வர மாதிரி பிரியாணி தருவாங்க சூடு சூடு.
பிரியாணி தருவாங்க.
இருடா, என்னது ப்ரோ அப்படின்னா எனக்கு புரியல.
இல்லை ப்ரோ, இப்போ ஒரு மசாஜ் பண்ணுறேன்னு வச்சுக்க, மசாஜ் வந்து ஒரு ரிலாக்ஸுக்காக பண்ணுறது bro.
இப்போ மசாஜ்னா என்னதுங்க? எனக்கு மசாஜை பற்றியே தெரியாது.
ம்
Relax, mind relax, body relax, pain relief எல்லாமே பண்ணுறது. கொஞ்சம் நீங்கள் மசாஜ் பண்ணுறதால என்ன ஆகுன்னா, உங்களுடைய பாடி வந்து இப்போ கொஞ்சம் ஹீட்லாம் குறைஞ்சி நார்மலாக கொஞ்சம் க கலர் ப்ளூ கொஞ்சம் க்ளோ சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இருக்கும்.
ம் சொல்லுங்க. ம்
அது இல்லாமல் கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்கும். மெயின்லி ஹாப்பி தான்.
நான் சீக்கிரமாக உண்ணா ஹாப்பி என்ட்ரி.
ஹாப்பி எண்டிங் இது மட்டும் தான். நீ மசாஜுக்கு வந்தியா இல்லை ஹாப்பி எண்டிங் வந்தீங்களா?
Happy ending.
நான் மசாஜுக்கு வந்தேன், நான் மசாஜ் பண்ணிட்டு வந்தேன்.
அப்போ மசாஜ் முடிஞ்சால் தானே ஹாப்பி எண்டிங்கு.
ம்
அப்போ மசாஜ் முடிக்காமல் ஹாப்பி எண்டிங் ஹாப்பி எண்டிங்னு கேட்டால்
நான் அப்புறமா முடிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு இவருக்கு முடியுங்க.
ஃபஸ்ட்டு ஹாப்பி எண்டிங்கு, அதுக்கப்புறம் மசாஜுங்கிறியா?
ம்
ஹாப்பி எண்டிங் பிடிச்சிட்டு நீ காசு தராமல் போயிட்டுனா, ஆ மசாஜ் பண்ணால் அது ஓகே, துணிலாம் நீ அவுத்து வச்சிருப்ப, அதை நாங்கள் எடுத்து வச்சுக்குவோம்.
ஆ
பெரிய ஹாப்பி எண்டிங் முடிச்சுட்டு காசு தராமல் போயிட்டுனா அவரே பண்ணிக்குவார் ஹாப்பி எண்டிங்கு.
இந்த இவரு இவர் பண்ணுவார் ஹாப்பி எண்டிங்.
ம் வேறு யார் யார் பண்ணுறது?
ஆ வேற ஆள்.
நானும் இவனும் பண்ணிப்போம்
ஐயோ இப்போ என்ன இது பேசுகிறாங்களே, என்ன ப்ரோ அப்படியா?
இதில் போய் இதில் போய் ஆஹா
ஐயோ
ப்ரோ.
அது
அது என்ன ப்ரோ ஹாப்பி எண்டிங்னா?
அதான் சொல்கிறேனே ப்ரோ, லாஸ்ட்டாக மசாஜ் பிடிச்சிட்டு கொஞ்சம் ஃபைனல் டச் ப்ரோ, அது கொஞ்சம் லைட்டாக டச்சு, அது டச் பண்ணி ஹாப்பி எண்டிங் கொடுக்குது.
டச்சு.
அதாவது ஒரு முடிவு முடிவு கொடுக்குது, அவ்வளோதான்.
அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி,
அப்போது அவர் பண்ணவர் அவருக்கு தெரியும், அவர்கிட்ட கொஞ்சம்
அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி
எனக்கு கை கால் அமுக்குவாங்க, படுக்க வச்சுட்டு கை கால் அமுக்குவாங்க, முதுகு அமுக்குவாங்க, எல்லாம் அமுக்குவாங்க.
கேளு ப்ரோ.
மீசையே இருக்காது, மீசை கூட வச்சுருவாங்க.
மீச இருக்கா?
மீசையை வலிச்சிருவாங்களா?
ஆமாம்.
ஆ
அப்படி இல்லை ப்ரோ, உடம்புல வந்து முடி கிடி இருந்தால் அதை வேக்ஸ் பண்ணி எடுப்பாங்க.
ம் ம்
அதை அவர் மீசையை வச்சிருன்றாங்க. ஆ அதுதான் பண்ண சொல்லியிருக்கேன்.
இவன் தலையை அந்த மாதிரி வலிச்சு விட்ருங்க ப்ரோ.
அந்த டைமு எதனா பண்ணால்
இந்த படம் பார்த்தல
வலிக்காதீங்க, மண்ணெண்ணெயை ஊற்றி கொளுத்தி விட்ருங்க.
என்ன மயிட்டறி என்னே நீ அக்காடலி அவ தர்ணானே நானே என்ன ஆசை அவ மைதிலி.
சரிப்பா சரிப்பா, நான் ரூமுக்குள்ளே அனுப்புகிறேன், நீங்கள் என்னெல்லாம் பண்ணுப்பா. உள்ளே போயிட்டு ஆடுறியோ பாடுறியோ அப்படி ஆடுறியா?
மன்மத ரச ம் மன்மத ரச ம் இந்த கணக்கும் பன்னெண்டா பன்னெண்டா பன்னெண்டா.
உள்ளே நல்லா கணக்கு பண்ணுற, எனக்கு தான் கணக்கு முடிக்க மாட்ற. அவ்வளோ காசு வச்சுருக்க, அவ்வளோ பெண்டிங் வச்சுக்கிறல மசாஜ் பெண்டு.
இங்க வா, உங்ககிட்ட பணம் நிறைய அமைங்கிடலாம்.
அப்படியா?
ம் பத்து கோடி வச்சிரு.
ஆ இப்போ நார்மலாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மசாஜ், ஐயாயிரரூபா போடலாமா அவருக்கு?
இருபது இருபத்தஞ்சி முப்பதாயிரம் போடு.
முப்பதாயிரம் போடலாம். அவ்வளோ பெரிய ஆளா?
ம் ஆமாம்.
சரி, நான் கேர்ள்ஸுங்கிட்ட சொல்லிடுறேன்.
ம் அவங்ககிட்ட ஒரு ஐம்பதாயிரம் அப்படியே அமுக்க சொல்லு.
சரியா? அமுக்கு சொல்லுவா.
ம் என்ன
ஆ இது மட்டும்தான் இருக்குதா, வேறு என்ன இருக்குதா? ம் ஏ பணம் கொடுத்து எதனா பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணி போட்டு போகிறாருப்பா அவரு.
பா பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருக்குது
ஆ இருக்குது, நம்ம வச்சுக்கிறது ஒன்று ரெண்டு வச்சு நடத்திங்கிறோம்.
யாருக்கும் தெரியும்.
அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணி போயிட்டார், என்ன பண்ணுறது?
சைலண்டாரு சைலண்டாரு சைலண்டாரு.
சரி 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 வாங்க சார், உங்களுக்கு என்ன மசாஜ் வேணும் சொல்லுங்கள், எப்படி வேணும்?
ம்
இல்லை எனக்கு மசாஜ்லாம் வேணாங்க ப்ரோ, அதெல்லாம் பண்ணுறேன்.
ஏன் ப்ரோ அப்புறம் என்ன ப்ரோ வந்துட்டு முழுசாக நினச்சிட்டா முக்காடு எதுக்கு?
இந்த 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 படம் பார்த்தல தனுஷ்,
ஆ ஆ
அது என்ன படம்?
என்ன மசாஜ் இவனுக்கு மசாஜுக்குன்னு கூப்பிட்டு வந்தேன், ஏன் மசாஜ் வேணான்ற?
இந்த அது
ஆ மசாஜுக்கெலாம் கூப்பிட்டு வரலைங்க ப்ரோ.
ப்ரோ அவர் வந்தவொடனே என்ன சொன்னார்? மசாஜுக்குன்னு கூப்பிட்டாரு.
துட்டா காணோம், அவ துணியே காணோம், தூங்கும் போது துட்டா காணோம். என்னடி செஞ்ச என்னடி செஞ்ச
எல்லாமே செஞ்சுருப்பாங்க, அதனால தான் துண்டை துட்டை காணும்.
இப்போ உங்களை தான் அப்படி அனுப்புவாங்க.
போடாமலே போடுமலே என்னடி செஞ்ச? பணம் இருந்தா பணம் இருந்தா பணத்தாமே போறீங்களே, எனக்கு கை கால அமுக்குங்க அமுக்குங்க அமுக்குங்க.
நல்லா அமைக்க கூட சொல்கிறேன் உள்ள.
என்னடி செஞ்ச என்னடி செஞ்ச
ஐயோ ஐயோ விட்டா நம்மளே எதுவும் பண்ணுறவா போல இது ப்ரோ. ஆ
போட்டாமலே
எல்லா வேலையும் இவன் செஞ்சுட்டு என்னடி செஞ்சேன்னு அவன் அடுத்தவன் அடுத்தவன் மேலே பழி போறியடா பைத்தியக்காரா.
ஆ செஞ்சு செஞ்சேன்னு சொல்லிட்டு.
முடியும் முடியும் முடியும்.
சரி ப்ரோ காசை கட்டு ப்ரோ, உள்ளே போகலாம்.
ம் அப்புறம் துட்டு ஊத்துரு.
உள்ளே போனால் தான் ப்ரோ காசு கட்டி வெளில வரணும்
நீ காசு இங்கே கட்டு, நீ பண்ணிட்டு போயிட்டுனா
எவ்வளோ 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 சொல்லு.
அதான் ஐம்பதான்
ஆ
இருபதாயிரம் ரூபாய் ப்ரோ.
ம்
உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், இருபதாயிரம் ரூபாய்.
இருபதாயிரம்.
ஆமாம்
ம்
தருவார்ல?
தருவார் அண்ணா, தருவார், லேட்டாக தருவார்.
ஆ எப்போ தருவார்?
உனக்கு உனக்கு லேட்டாக பரோட்டா
ஏன்னா பிஸ்னஸ் நடத்தணுமா இல்லை முக்காடு போட்டு ஓடிடணுமா?
பரோட்டா ஊற்றுருவார். உனக்கு பரோட்டா கொடுத்துதான் அம்மா உனக்கு தான் தருவார்.
பரோட்டா கொடுப்பாரா? ஐயோ ஐயோ பரோட்டா தந்து நான் என்ன சாப்பிட போகிறேன்?
இவர் பைத்தியம்.
பைத்தியமா?
ஆமாம்
பணக்காரன்றீங்க, பைத்தியன்றீங்க.
பணக்காரர் தான் பைத்தியம். அதான் கை
எப்போ உள்ளே போய் எதனா இட உடமா பண்ணிட்டு போகிறாருப்பா.
ஆடு அல்மா பண்ண மாட்டேன்.
ப்ரோ. இல்லை ப்ரோ, அதெல்லாம் வேணாம் விடுங்க.
ஏன் ப்ரோ வந்துட்ட, இவ்வளோ தூரம் வந்துட்ட, அது பண்ணல என்ன ப்ரோ?
வாபுரா போடா. என் இடிச்செஞ்ச செஞ்ச அப்புறம்
சொல்லு ப்ரோ. ஏன் வந்து ப்ரோ என்ன ப்ரோ ஒரு பிஸ்னஸ் கூட பண்ணாமல் போகிறீங்க?
ஆயிரத்தி ஐநூறுபா
ஆயிரத்தி ஐநூறுரூபாவா?
ஆயிரத்தி ஐநூறுபா இவரோட பணக்காருப்பா. நீ என்னப்பா பிச்சைக்காரன் நினச்சியா?
அப்போ என்ன
லட்சாயிரம் பேர் பத்து கோடி வச்சிருக்காரு. பத்து கோடி. எத்தனை கோடி?
பத்து கோடி, ஒரு கோடி அப்படின்ற மாதிரி பத்து கோடி.
ஆ பத்து கோடி.
ஆ
நடு ரோட்டில் இருக்கலாம் பத்து கோடி வச்சுன்னு.
நடு ரோட்டில் இருக்குதா பத்து கோடி?
ஆமாம்.
ஆ
இந்த இதுவா சமாட்டமா கோயில், இந்த கோயிலில் விநாயகர் கோயிலில் உக்காஞ்சிருப்பார்.
ஐயோ ப்ரோ, நான் இல்லை ப்ரோ, மசாஜ் தெரபிஸ்ட் உள்ளே இருக்கிறாங்க ப்ரோ.
டேய் இங்க எங்கடா வர பாயிர, எங்க பாரு சிவா, தேவையில்லாத இந்த பக்கம் பாஞ்சேன்னு வச்சுக்க.
ஐயோ ஐயோ தலை, இவர் என்ன தலை இப்படி பண்ணுறாரு?
தெரியல
மூக்க
ஆ
எதுக்கு இந்த மாதிரி பண்ற? வெறி பிடிச்ச மாதிரி, வெறி பிடிச்ச நாய் மாதிரி நடந்துக்கிட்டேன்னு வச்சுக்க.
எனக்கு மஜாஜி இப்போ வேணும், எங்கள் ரெண்டு பேருக்கு வேணும் மஜாஜி.
காசை கட்டு அப்புறம் மசாஜ் எடு.
எனக்கு எதுக்குடா, எனக்கு வேணாம்டா,
எனக்கு மஜாஜி வேணும் எங்கள் ரெண்டு பேருக்கு.
மஜாஜ் வேணுமா பஜாஜ் வேணுமா?
மஜாஜி
மஜாஜின்ற பஜாஜின்ற
மஜாஜி கை கிளம்புற மாதிரி.
கை கால் தான் நமக்குண்ணா.
எங்கள் ரெண்டு ஃபஸ்ட்டு ஒரு கம்புக்கு, அப்புறமா எனக்கு
எனக்கு வேணான்னு சொல்லிட்டேன்டா சிவா.
ஒரு ஆள் வேணுமா ரெண்டு ஆள் வேணுமா?
ரெண்டு பேர், இவருக்கு நாலு பேர்.
இங்க பாரு உன் காது எங்க இருக்கு
அவருக்கு நாலு பேரா?
ஆ
சிவா, எனக்கு வேணாம் வேணாம் வேணாம், மூடிடு.
இவருக்கு நாலு பேர், எனக்கு ரெண்டு பேர் வேணும் வேணும்ன்றாரு.
வேணும் வேணுன்றாரா வேணாம் வேணான்றாரா அவரு?
இவருக்கு நாலு பேர், எனக்கு ரெண்டு பேரா.
ஏடா
உனக்கு நாலு பேர், உனக்கு ரெண்டு பேரா?
இவருக்கு ரெண்டு பேர் இல்லை, நாலு பேர்.
அவர் ரெண்டு. இவ்வளோ பெரிய பாடியே இல்லையே ப்ரோ, நீ இன்னும் நாலு பேர் கேட்குற, உனக்கு ரெண்டு பேர் போதும், அவர் நாலு பேர்.
எனக்கு ரெண்டு பேர் போதும், இவருக்கு நாலு பேர்.
சரி ப்ரோ ஓகே.
ராத்திரி நேர பூஜையை ஆ ஆ ஆ.
என்னப்பா என்ன ஆச்சு இவருக்கு?
ஏய் என்னடி ராக்கம்மா பாவாடை கிஞ்சி பாகிஸ்தான் தெரியுதடி. அந்த தைக்க வந்த டெய்லருக்கு மலைப்பாம்பு கிளம்பி குத்தாட்ட போடுதடி.
டேய் என்னடா பாட்டு இது, பைத்தியக்காரன் மாதிரி பாடிக்கிட்டு
டான்ஸ்
என்ன தலை மசாஜ் பண்ண வந்தாரா என்ன பண்ண வந்தாரா?
இருக்க.
இல்லை டான்ஸ் ஆட வந்தாரா?
இவ ஒரு கருமம் முடிச்சவங்க.
கிளப்பில் என்ன கிளப்பில் எதனா இருக்கீங்களா?
டான்ஸ் டான்ஸ்.
டான்ஸா? என்ன எதனா போடுங்க, குத்தாட்டம் போடுங்க.
ஏ ஆடு குத்தாட்ட போடு டம்பா பாவம். ஏ குத்தாட்ட போடுதடி. ஏ குத்தாட்ட ஆடுதடி. ஏ பாப்பா ஏ பாப்பா
எப்படா பைத்தியக்காரன்.
என்னடி ராக்கம்மா பாவாடை கிஞ்சி ராக்கிதான் தெரியுதடி.
ஏய் என்னடா பாட்டு இது
ஏ என்னடி பாக்கம்மா சின்னாக்க கண்ணாக்க கண்ணுக்குறா உன்னாட நின்னாடடி. டின்குடா டனுக்குடா டின்னாட்டா டின்குடா சின்னாட்டா நன்னாட்டாடா.
ப்ரோ, ஏதோ பைத்தியம் முத்தி போச்சு போல இருக்கு.
ஆடுல பாடுல கேட்டேன் நான் உன்னை நினைப்பு நான் தான்டா. என்கிட்ட வந்தா உன்னடா என்ன பண்ணுவேன் தெரியாது. உன்னை சாவடிச்சா தெரியாது, உன்னை பொதிச்சாய்ச்சா தெரியாது. நானும் நீயும் கிஸ்து கொடுத்தா ஒதுரோ ஒதுரோன்னு சத்தம். பல்ல கீழே பல்ல வழுக்குனா நாலு வருஷம் நாமும்.
என்ன ஆச்சு ப்ரோ?
லூசு மாதிரி வந்து முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன ப்ரோ மசாஜின்னு வந்தார், முத்தம் கொடுக்குறாரு, டான்ஸ் ஆடுறாரு, என்ன மயங்கிட்டாரா? என்ன ப்ரோ அப்படியே அடிச்ச ப்ரோ?
தெரில அப்புறம் என்ன ஆச்சு காலைல?
என்ன ப்ரோ? ஐயோ ஏன் ப்ரோ என்ன இது? மசாஜ் வந்து மசாஜ் பண்ண வந்த மாதிரி தெரியலையே.
வா கூப்பிடுறாங்க அந்த அக்காங்க, நாலு அக்காங்க.
அக்காங்களா?
கை கால் அம்மா
அக்காங்களா இங்கே இருக்கிறாங்க?
இல்லை இல்லை அது எனக்கு வேணாம் ப்ரோ.
வெளிநாட்டு காட்சிங்க, வெளிநாட்டு காட்சிங்க இருக்கிறாங்கல்ல.
அதெல்லாம் வந்து நான்லாம் ஏய் சிவா, அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலை சரியா?
ஆமாம்.
நீ போய் மசாஜ் பண்ணு. எனக்கு
நான் பண்ணிட்டேன், என் கை காலெல்லாம் மூணாங்க.
ப்ரோ எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு வேணாம். நீங்கள்
சரி சரி ப்ரோ, முதல்ல பார்க்கலாம் ப்ரோ. ஒரு இட்டுன்னு போ ப்ரோ.
Okay bro.
ஏன் ப்ரோ அப்படியாடா?
Okay bro, side
அடுத்த வாரம் இட்டுன்னு வரேன்.
நான் எந்த வாரமும் வரல, எனக்கு வேணாம்.
வர வா வா வந்துடாத.